டிஎன்பிஎஸ்சி துளிகள் முக்கிய நிகழ்வுகள். உலக அறிவியலாளர்கள் பட்டியல் முக்கிய நிகழ்வுகள். உலக அறிவியலாளர்கள் பட்டியல். தமிழ்நாட்டின் நீலகிரியைச் சேர்ந்த டாக்டர் அசசோகுமார் வீரமுத்து ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகம் மற்றும் எல்செவியர் பப்ளிஷர்ஸ் ஆகியவற்றால் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக உலகின் சிறந்த அறிவியலாளர்களில் ஒருவராக பட்டியலிடப்பட்டுள்ளார். வங்கி விருதுகள். பாரத் ஸ்டேட் வங்கி எஸ்பிஐ ஆனது குளோபல் ஃபைனான்ஸ் பத்திரிகையினால் உலகின் சிறந்த நுகர்வோர் வங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இந்தியாவின் சிறந்த வங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என கௌரவிக்கப்பட்டுள்ளது. என்பிசிஐயின் யூபிஐ ஹெல்ப். இந்திய தேசிய கொடுப்பனவு கழகமானது என்பிசிஐ நுண்ணறிவு சார்ந்த உரையாடல் ஆதரவை வழங்குவதன் மூலம் பயனரை ஈடுபடுத்த மேம்படுத்துவதற்காக தனியுரிமை நிதித்தளம் சார்ந்த மொழி மாதிரியால் இயக்கப்படும் யூபிஐ ஹெல்ப் வசதியினை அறிமுகப்படுத்தியுள்ளது. சர்வதேச பனிச்சிறுத்தை தினம். பனிச்சிறுத்தைகள் மற்றும் அவற்றின் வாழ்விடங்களை பாதுகாப்பது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக சர்வதேச பனிச்சிறுத்தை தினத்தன்று இந்திய அரசு hashtag twenty three for twenty three என்ற நாடு தழுவிய பிரச்சாரத்தை தொடங்கியது. இது குடிமக்கள் இருபத்தி மூன்று நிமிட நேரடி செயல்பாடுகளை மேற்கொள்ள ஊக்குவிக்கிறது. சர்வதேச ரயில்வே கண்காட்சி. ஆசியாவின் மிகப்பெரிய மற்றும் உலகின் இரண்டாவது பெரிய ரயில்வே கண்காட்சியான பதினாறாவது சர்வதேச ரயில்வே உபகரண கண்காட்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆனது புதுடெல்லியில் நடைபெற்றது. தாய்லாந்து ராணி. தாய்லாந்தின் ராணி தாய் சிரிகித் பாங்காக்கில் காலமானார். இவர் அந்நாட்டின் மன்னர் பூமிபால் அதுல்யதேஜின் மனைவியும் மன்னர் மகா வஜிரலோங்ஸ்கோர்னின் தாயாரும் ஆவார். உலக ஆயுத குறைப்பு வாரங்கள். ஆயுத குறைப்பு, ஆயுத கட்டுப்பாடு, அணு, இரசாயன மற்றும் உயிரியல் ஆயுதங்கள் மற்றும் உலகளாவிய அமைதி மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான அச்சுறுத்தல்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக அக்டோபர் இருபத்தி நான்கு, முப்பது ஆகிய தேதிகளில் உலக ஆயுத குறைப்பு வாரங்கள் அனுசரிக்கப்பட்டன. தேசிய செய்திகள். சான்றுறுதி அலுவலர் திருத்தம் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. சட்ட விவகாரத்துறையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு சான்றுறுதி அலுவலர்கள் நோட்டரிகள் சட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சான்றுறுதி திருத்தம் விதிகளை அறிவித்துள்ளது. இந்த திருத்தம் குஜராத், தமிழ்நாடு, ராஜஸ்தான் மற்றும் நாகாலாந்தில் அதிகபட்ச சான்றுறுதி அலுவலர் எண்ணிக்கையை திருத்தி அமைக்கிறது. அதிகரித்த உச்சவரம்புகள். குஜராத் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து ஆறாயிரம், தமிழ்நாடு இரண்டாயிரத்தி ஐநூறிலிருந்து மூவாயிரத்தி ஐநூறு, ராஜஸ்தான் இரண்டாயிரத்திலிருந்து மூன்றாயிரம் மற்றும் நாகாலாந்து இருநூறிலிருந்து நானூறு. ஒரு சான்றுறுதி அலுவலர் என்பவர் ஆவணங்களை சரிபார்த்து, அங்கீகரித்து மற்றும் சான்றளிப்பதற்காக, சாட்சி கையொப்பங்களை மேற்பார்வையிட மற்றும் உறுதிமொழிகளை வழங்குவதற்காக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசு அதிகாரி ஆவார். இந்திய இராணுவத்தின் தொழில்நுட்ப பரிணாமம்.
இந்திய இராணுவமானது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு வரை ஒரு தசாப்த கால மாற்றத்திற்கு உட்பட்டுள்ளது. புதிய அமைப்புகளில் ருத்ரா படைப்பிரிவுகள், பைரவ் படைப்பிரிவுகள், திவ்யஸ்திர பீரங்கி படைப்பிரிவுகள் மற்றும் சக்திவான் பிரிவுகள் அடங்கும். ருத்ரா படைப்பிரிவுகள் காலாட்படை, பீரங்கி மற்றும் கவச பிரிவுகளை இணைத்து அனைத்து பகுதிகளிலும் நிலைநிறுத்துவதற்கு ஏதுவான அனைத்து ஆயுத அமைப்புகளாகும். பைரவ் படைப்பிரிவுகள் விரைவான தாக்குதல்கள் மற்றும் தந்திரோபாய நடவடிக்கைகளில் கவனம் செலுத்துகின்ற உயரடுக்கு படைகள் மற்றும் வழக்கமான காலாட்படைகள் இணைக்கப்பட்ட சிறப்பு பிரிவுகள் ஆகும். திவ்யஸ்திர பீரங்கி படைப்பிரிவுகள் வழக்கமான பீரங்கிகளை ஆளில்லா விமானங்கள் மற்றும் இலக்கினை குறிவைத்து தாக்கும் வெடிமருந்துகளை கொண்டதாக மாற்றுகின்றன. சக்திவான் பிரிவுகள் இலக்கு வைக்கப்பட்ட நடவடிக்கைகளுக்கு ஆளில்லா விமானங்கள் மற்றும் இலக்கினை குறிவைத்து தாக்கும் வெடிமருந்துகளுடன் மட்டுமே செயல்படுகின்றன. லடாக்கிற்கான சிறப்பு விதிகள். சரத்து முன்னூற்றி எழுபத்தொன்று. செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதியன்று லேவில் நடந்த வன்முறைக்குப் பிறகு லடாக்கில் உள்ள உரிமையியல் சமூக குழுக்கள் லே உச்ச அமைப்பு எல்ஏபி மற்றும் கார்கில் ஜனநாயக கூட்டணி கேடிஏ மத்திய உள்துறை அமைச்சகத்துடன் மீண்டும் பேச்சுவார்த்தைகளை தொடங்கின. எல்ஏபி மற்றும் கேடிஏ ஆகிய சோனம் வாங்சுக் மற்றும் கைது செய்யப்பட்ட இருபது போராட்டக்காரர்களை விடுவிக்க கோரின. அரசியலமைப்பின் முன்னூற்றி எழுபத்தொன்றாவது சரத்தின் கீழ் லடாக்கிற்கு சிறப்பு விதிகள் பரிசீலிக்கப்படலாம் என்று உள்துறை அமைச்சகம் சுட்டிக்காட்டியது. சரத்து முன்னூற்றி எழுபத்தொன்று தற்காலிக, இடைக்கால மற்றும் சிறப்பு ஏற்பாடுகள் பற்றி கையாளுகிறது மற்றும் அரசியலமைப்பின் பகுதி இருபத்தி ஒன்றின் கீழுள்ளது. இது தற்போது நாகாலாந்து, அசாம், மணிப்பூர், மிசோரம், மகாராஷ்டிரா, குஜராத், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, அருணாச்சல பிரதேசம், கோவா, சிக்கிம் மற்றும் கர்நாடகா ஆகிய பன்னிரண்டு மாநிலங்களுக்கு பொருந்தும். எல்ஏபி மற்றும் கேடிஏ தொடர்ந்து பழங்குடியினர் அந்தஸ்து மற்றும் சுயாட்சிக்காக அரசியல் அமைப்பின் ஆறாவது அட்டவணையின் கீழ் சேர்க்க கோரி வருகின்றன. சரத்து முன்னூற்றி எழுபதின் கீழ் சிறப்பு அந்தஸ்து இழந்த பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் லடாக் சட்டமன்றமில்லாத ஒன்றிய பிரதேசமாக செயல்பட்டு வருகிறது. தகவல் தொழில்நுட்ப திருத்த விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் மெய்ட்டியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தகவல் தொழில்நுட்ப விதிகளின் மூன்று ஒன்று டி விதியை தகவல் தொழில்நுட்ப இடைநிலை வழிகாட்டுதல்கள் மற்றும் டிஜிட்டல் ஊடக நெறிமுறைகள் குறியீடு திருத்த விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மூலம் திருத்தியுள்ளது. இந்த திருத்தங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் பதினைந்தாம் தேதி முதல் அமலுக்கு வருகின்றன. சட்டவிரோத இணையவழி உள்ளடக்கத்தை அகற்றுவதில் வெளிப்படைத்தன்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் தீவிரத்தினை மேம்படுத்துவதை இது நோக்கமாக உள்ளது.
காவல்துறையின் இணைச் செயலாளர் அல்லது காவல்துறையின் துணைத் தலைமை ஆய்வாளர் டிஐஜி ஆகிய தரத்திற்கு கீழே இல்லாத மூத்த நிலை அதிகாரிகள் தற்போது இடைத்தரகர்களுக்கு நீக்கம் தொடர்பான அறிவிப்புகளை வழங்க அதிகாரம் பெற்றுள்ளனர். அறிவிப்புகள் சட்டத்தின் அடிப்படை தன்மை, சட்டவிரோத உள்ளடக்கத்தின் தன்மை மற்றும் சரியான U R L அல்லது மின்னணு இருப்பிடத்தை குறிப்பிடும் நியாயமான தகவல்களாக இருக்க வேண்டும். அனைத்து நீக்குதல் அறிவிப்புகளும் தேவை, செயல் தீவிரம் மற்றும் சட்டத்துடன் இணங்குவதை உறுதி செய்வதற்காக செயலாளர் நிலை அதிகாரியால் மாதாந்திர அளவில் மதிப்பாய்வு செய்யப்படும். தொலைத்தொடர்பு திருத்த விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தொலைத்தொடர்பு துறை டிஓடியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதியன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொலைத்தொடர்பு தொலைத்தொடர்பு அடையாளவெளி பாதுகாப்பு திருத்த விதிகளை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் அறிவித்தது. இந்த விதிகளானது தொலைத்தொடர்பு அடையாளங்காட்டிகளை சரிபார்க்கவும், தொலைத்தொடர்பு அடையாளங்காட்டி பயனர் நிறுவனங்களை டிஐயுஇஎஸ் DoT இணையவெளி பாதுகாப்பு மேற்பார்வையின் கீழ் கொண்டு வரவும் ஒரு கைகசி எண் சரிபார்ப்பு M N V தளத்தை நிறுவுகின்றன. டிஐயுஇ நிறுவனங்களில் அடையாளம் காணல், சரிபார்ப்பு அல்லது சேவை வழங்கலுக்காக கைகசி எண்களை பயன்படுத்தும் வணிகங்களும் அடங்கும். அவை DoT தரநிலைகளுக்கு இணங்க வேண்டும் மற்றும் அதன் பயன்பாட்டு விவரங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். தவறாக பயன்படுத்தப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டால் முன்னறிவிப்பு இல்லாமல் எண்களை இடைநிறுத்தவோ அல்லது தடுக்கவோ காரணங்களை எழுத்துப்பூர்வமாக பதிவு செய்ய டிஐயுஇ நிறுவனங்கள் மற்றும் தொலைத்தொடர்பு சேவை வழங்குநர்களுக்கு DoT ஆணையிடலாம். தொலைத்தொடர்பு அல்லது போலியாக்கப்பட்ட தொலைபேசிகளின் சாதன குறுக்கீடுகள் மற்றும் புழக்கத்தை தடுப்பதற்காக சர்வதேச கைகசி உபகரண அடையாள I M E I விதிமுறைகளையும் இந்த விதிகள் வலுப்படுத்துகின்றன. நெடுஞ்சாலை பாதுகாப்பிற்கான முப்பரிமாண உணர்வு கருவிகள். இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையமானது N H A I சீரோளிக் கற்றை வழியான முப்பரிமாண உணர்வு கருவிகள் பொருத்தப்பட்ட வலையமைப்பு ஆய்வு வாகனங்களை என்எஸ்விஸை பயன்படுத்துகிறது. இந்த வாகனங்கள் பள்ளங்கள், விரிசல்கள் மற்றும் மேற்பரப்பு திட்டுகள் போன்ற சாலை குறைபாடுகளை தானாகவே ஆய்வு செய்து கண்டறியும். இந்த திட்டம் இந்தியாவின் இருபத்தி மூன்று மாநிலங்களில் இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலைகளில் பயன்பாட்டில் உள்ளது. சேகரிக்கப்பட்ட தரவு நிபுணர் பார்ப்பதற்காக N H A I ஆணையத்தின் செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான டேட்டா லேக் இணையதளத்தில் சேமிக்கப்படும். இந்த முன்னெடுப்பு சாலை பாதுகாப்பை மேம்படுத்துதல், விபத்துகளை குறைத்தல் மற்றும் பராமரிப்பு செலவுகளை மேம்படுத்துதல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டுள்ளது. மூன்று. சர்வதேச செய்திகள். வெஸ்ட் பேங்க் பகுதியின் இணைப்பு மசோதாக்கள். இஸ்ரேலிய நாடாளுமன்றமான நெசட்டில் முதற்கட்ட வாக்கெடுப்பு நிறைவேற்றப்பட்ட வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை இணைப்பு மசோதாக்களை இஸ்ரேல் முடக்கியுள்ளது. இந்த மசோதாக்கள் மேற்கு கரையை முழுமையாக இணைப்பதற்கும் ஜெருசலேமுக்கு அருகிலுள்ள மாலே அடுமிம் குறித்த பெரிய அளவிலான எல்லை தீர்வுகளுக்கும் முன்மொழிந்தன.
ஒரு வெளிநாட்டு பிரமுகரின் வருகையின் போது இதன் நாடாளுமன்ற வாக்கெடுப்பு நடைபெற்றது. அரசாங்கம் இந்த வாக்கெடுப்பை எதிர்க்கட்சியின் ஒரு அரசியல் தூண்டுதல் நடவடிக்கை என்று விவரித்தது. அடுத்த கட்ட அறிவிப்பு வரை இந்த இணைப்பு மசோதாக்கள் மீது மேற்கொண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாது. யுஎன்சிஎஃப்டி ஒப்பந்தம் ஈரான். ஐக்கிய நாடுகள் சபையின் கீழ் தீவிரவாதத்திற்கு நிதியளிப்பதை தடுப்பதற்கான சர்வதேச உடன்படிக்கையில் சிஎஃப்டியில் இணைய ஈரான் ஒரு சட்டத்தை அங்கீகரித்துள்ளது. சர்வதேச வங்கிக்கான அணுகலை மேம்படுத்துதல், வர்த்தக கட்டுப்பாடுகளை எளிதாக்குதல் மற்றும் தடைகளால் பாதிக்கப்பட்ட பொருளாதார நிலைமைகள் சார்ந்த நெருக்கடிகளை குறைத்தல் ஆகியவற்றை ஈரான் நோக்கமாக கொண்டுள்ளது. உடன்படிக்கைக்கு இணையாததால் வடகொரியா மற்றும் மியான்மர் போன்ற நாடுகளுடன் சேர்த்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் ஈரான் நிதியியல் நடவடிக்கை பணிக்குழுவின் எஃப்ஏடிஎஃப் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. ஈரான் நாடு வரலாற்று ரீதியாக அமெரிக்காவால் தீவிரவாதிகளாக அறிவிக்கப்பட்ட ஹமாஸ், ஹெஸ்பொல்லா மற்றும் ஹவுத்திகள் உள்ளிட்ட குழுக்களை ஆதரித்து வருகிறது. நான்கு. பொருளாதாரச் செய்திகள். இந்தியாவின் அந்நியச் செலாவணி இருப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி நிலவரப்படி இந்தியாவின் அந்நிய செலாவணி இருப்பு நான்கு புள்ளி நான்கு ஒன்பது ஆறு பில்லியன் டாலர் அதிகரித்து எழுநூறு புள்ளி இரண்டு எட்டு பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது. தங்க இருப்பின் மதிப்பு ஆறு புள்ளி ஒன்று எட்டு ஒன்று பில்லியன் டாலர் அதிகரித்து நூற்று எட்டு புள்ளி ஐந்து நான்கு ஆறு பில்லியன் டாலராக உயர்ந்ததே இந்த அதிகரிப்புக்கு முக்கிய காரணமாகும். அந்நிய செலாவணி இருப்புகள் பணமதிப்பின் ஏற்ற இறக்கங்களால் பாதிக்கப்பட்டு ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது இரண்டு பில்லியன் டாலர் குறைந்து ஐநூற்று எழுபது புள்ளி நான்கு ஒன்று ஒன்று பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது. இந்தியாவின் ஐஎம்எஃப் இருப்பு நிலை குறைந்துள்ளது, நான்கு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் இரண்டு பில்லியன் டாலர். அதே வேளையில் சிறப்பு எடுப்பு உரிமைகள் எஸ்டிஆர் சற்று உயர்ந்து பதினெட்டு புள்ளி ஏழு இரண்டு பில்லியன் டாலராக உள்ளது. ரிசர்வ் வங்கி ஆர்பிஐ இந்த நிதியாண்டில் ஆறுநூறு கிலோகிராம் தங்கத்தை சேர்த்துள்ளதுடன் டாலர் அடிப்படையிலான சொத்துக்களை விட தங்கத்தை சாதகமாக கொண்டுள்ளது. ரிசர்வ் வங்கியின் அமெரிக்க கருவூல இருப்பு கடந்த ஏழு மாதங்களில் இல்லாத அளவுக்கு இருநூற்றி பத்தொன்பது பில்லியன் டாலராக குறைந்துள்ளது. இரட்டை மதிப்பீட்டு கட்டமைப்பு. ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் பிஎஃப்ஆர்டிஏ ஆனது தேசிய ஓய்வூதிய திட்டம் என்பிஎஸ் மற்றும் அடல் ஓய்வூதிய யோஜனா ஏபிஒய் ஆகியவற்றில் அரசு பத்திரங்களுக்கு இரட்டை மதிப்பீட்டு கட்டமைப்பை முன்மொழிந்துள்ளது. இது அரசு பத்திரங்களுக்கு ஒவ்வொரு சந்தைக்கும் இடையிலான மார்க் டு மார்க்கெட் எம்டிஎம் மற்றும் திரட்டல் அல்லது கால முதிர்ச்சியடையாத ஹெல்ட் டு மெச்சூரிட்டி ஹெச்டிஎம் பத்திரங்கள் மதிப்பீட்டு முறைகள் ஆகிய இரண்டையும் பரிந்துரைக்கிறது. தற்போது என்பிஎஸ் முதலீடுகள் ஒவ்வொரு சந்தைக்கும் இடையில் மதிப்பிடப்படுகின்றன. இது தினசரி சந்தை விலைகளை பிரதிபலிக்கிறது. ஹெச்டிஎம் பத்திரங்கள் மதிப்பீட்டு முறைகள் குறுகிய கால விலை ஏற்ற இறக்கங்களை தவிர்த்து தினசரி வட்டி வருமானத்தை அங்கீகரிக்கிறது. இரட்டை மதிப்பீட்டு அணுகுமுறையானது ஓய்வூதிய நிதிகள் எளிதில் விற்கப்படும் பத்திரங்களை நிலையான மதிப்புகளில் வைத்திருக்கும் அதே வேளையில் நீண்டகால அரசு பத்திரங்களை முறையாக நிர்வகிக்க அனுமதிக்கிறது.
அறிவியல் மற்றும் தொழில்நுட்பச் செய்திகள். ஜிஜே இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று சி புறக்கோள். அறிவியலாளர்கள் ஜிஜே இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று என பெயரிடப்பட்ட புவியை விட பெரிய அளவிலான புறக்கோள் ஒன்றை கண்டுபிடித்துள்ளனர். இந்த கோளின் குறைந்தபட்ச நிறை பூமியை விட மூன்று புள்ளி எட்டு நான்கு மடங்கு அதிகமாகும். ஜிஜே இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று ஆனது திரவ நீர் இருக்கக்கூடிய அதன் நட்சத்திரத்தின் செயல்படக்கூடிய மண்டலத்தில் சுற்றுகிறது. அதன் ஆதார நட்சத்திரமான ஜிஜே இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று சூரியனின் நிறையில் மூன்றில் ஒரு பங்கு கொண்ட ஒரு சிவப்பு குள்ளக்கோளாகும். இந்த கோளானது ஒவ்வொரு ஐம்பத்தி மூன்று புள்ளி ஆறு நாட்களுக்கும் ஒரு முறை அதன் நட்சத்திரத்தை சுற்றி வருகிறது. இந்த கோள் அதன் நட்சத்திரத்தை கடக்காது என்பதால் அதன் விட்டம் மற்றும் வளிமண்டலம் புலப்படாததாக உள்ளது. ஆறு. மாநிலச் செய்திகள். தீவிர வறுமையிலிருந்து விடுபட்ட கேரளா. கேரளா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதியன்று தீவிர வறுமையிலிருந்து விடுபட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட உள்ளது. தீவிர வறுமை ஒழிப்பு திட்டம் இபிபி ஆனது அறுபத்தி நான்காயிரம் ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து மூன்றாயிரத்தி ஒன்பது நபர்களை கண்டறிந்து ஆதரவு வழங்கியது. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தனிப்பயனாக்கப்பட்ட நுண்திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு நலத்திட்டங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாட்டுடன் ஒருங்கிணைக்கப்பட்டன. கேரளாவின் மக்கள் தொகையில் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து ஐந்து சதவிகிதத்திற்கும் குறைவானவர்களே தற்போது தீவிர வறுமை நிலையில் வாழ்கிறார்கள். இது இந்தியாவிலேயே மிக குறைவு என்று நிதி ஆயோக் தெரிவித்துள்ளது. ஏழு. பிரபலமானவர்கள், விருதுகள் மற்றும் நிகழ்வுகள். குழந்தைகளுக்கான புக்கர் பரிசு. புக்கர் பரிசு அறக்கட்டளையானது குழந்தைகள் புக்கர் பரிசை அறிவித்துள்ளது. இது ஏகேஓ அறக்கட்டளையால் ஆதரிக்கப்படும் குழந்தைகளுக்குரிய புனைகதைகளுக்கான புதிய ஐம்பதாயிரம் பவுண்ட் மதிப்பிலான விருதாகும். இந்த பரிசு ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட அல்லது மொழிபெயர்க்கப்பட்டு ஐக்கிய பேரரசு அல்லது அயர்லாந்தில் வெளியிடப்பட்ட எட்டு முதல் பன்னிரண்டு வயது வரையிலான குழந்தைகளுக்கான சிறந்த புனைகதைகளை கௌரவிக்கும் விதமாக வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் தொடங்கப்படவுள்ள இது இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் வழங்கப்படும். வைப்போ ஆலோசனை குழு. டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி பிரதிபா எம் சிங் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் காலகட்டத்திற்கான உலக அறிவுசார் சொத்துரிமை அமைப்பின் வைப்போ நீதிபதிகள் ஆலோசனைக் குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் முன்னர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் காலகட்டத்தில் டெல்லி உயர்நீதிமன்றத்தின் முதல் அறிவுசார் சொத்துரிமை பிரிவின் தலைவராகவும் தலைமை நீதிபதியாகவும் பணியாற்றினார். நீதிபதிகள் ஆலோசனைக் குழுவில் வைப்போ அமைப்பின் நீதித்துறைகளுடனான பணிகளுக்கு வழிகாட்டுதலை வழங்கும் ஒன்பது சர்வதேச உறுப்பினர்கள் உள்ளனர். நீதிபதி சிங் உலக சுகாதார அமைப்பின் சுகாதாரத்துறையில் செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு குறித்த ஒழுங்குமுறை பரிசீலனைகள் குறித்த பணிக்குழுவிற்கும் இணைத் தலைவராக உள்ளார்.